அன்பானவர்களுக்கு வணக்கம். நான் உங்க பாஸ்கரன் பேசுறேன். பங்கம் செய்த நிர்மலா சீதாராமன், வாய் மூடிய நடிகர் பிரபு, அசிங்கப்பட்ட திமுகவுடைய எம்பிக்கள். இந்த வீடியோவில் ரீசெண்டாக நடந்த இரண்டு முக்கியமான விஷயங்களை பத்தி பேச போறோம். முதல் விஷயம், வாங்கடி இப்போ வந்து பேசுங்க, பேசிதான் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில ஒட்டு மொத்தமா நாடாளுமன்றத்துல திமுக எம்பிக்களை ரவுண்டு கட்டி அடிச்சிருக்காங்க மத்திய நிதியமைச்சர் நிர்மலா சீதாராமன். அதுலயும் திமுக எம்பிக்கள் நீங்க தமிழ்நாட்டு பக்கம் வாங்க, வந்து பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு எகத்தாளமா பேசினவங்களுக்கு நான் வரேன், உன்னால என்ன பண்ண முடியுமோ பண்ணு அப்படின்னு சொல்லிட்டு மொத்தமா நடுமண்டியில நறுக்குன்னு ஆணி அடிச்சு விட்டுருக்காங்க நிர்மலா சீதாராமன். இரண்டாவது விஷயம், அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில நடிகர் பிரபு அவர்களுக்கும் அவருடைய அண்ணனுக்கும் இடையில நடக்கக்கூடிய அந்த யுத்தம் மிகப்பெரிய அளவுக்கு வந்து முடிஞ்சிருக்கு. அதுலயும் நீதிமன்றம் உங்க அண்ணன் செலுத்தக்கூடிய அந்த கடன் தொகையை நீங்க செலுத்துங்க அப்படின்னு சொல்லிட்டு பிரபு கிட்ட கேட்டதுக்கு பிறகு கூட அதெல்லாம் முடியாதுங்க, எங்க அண்ணன் இங்க மட்டும் இல்லைங்க, எக்கச்சக்கமான இடத்துல கடன் வாங்கி வச்சிருக்காரு, அதனால நான் ஒரு நயா பைசா கொடுக்க மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு நீதிமன்றத்துல நடிகர் பிரபு அவர்கள் சொல்லிருக்கக்கூடிய அந்த விஷயம் சமூக வலைதளங்கள்ல விவாத பொருளா மாறி இருக்கு. இந்த வீடியோல இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட தகவல்களை கொஞ்சம் சுருக்கமா எக்ஸ்பிளைன் பண்றேன். முதல் விஷயம், நிர்மலா சீதாராமன் விசஸ் திமுக எம்பிக்கள். ஒரு முறை அடி வாங்கினா பரவாயில்லைங்க, ஓயாம நாங்க அவங்க கிட்ட தாங்க அடி வாங்குவோம் அப்படின்னு சொல்லிட்டு தேடி வந்து ஓடி வந்து அம்மையார் நிர்மலா சீதாராமன் கிட்ட வாங்கி கட்டிக்கிறத வழக்கமா வச்சிட்டு இருக்காங்க திமுகவுடைய எம்பிக்கள். தொடர்ந்து நீண்ட நெடுகாலமாகவே திமுகவுடைய எம்பிக்கள் பேசும்போது ஒற்றை சிங்க பெண்ணா எழுந்து நின்று ஒட்டுமொத்தமா அவங்களுக்கு பதிலடி கொடுத்துட்டு இருக்காங்க. அதனுடைய தொடர்ச்சியா வகுப்பு திருத்த சட்ட மசோதாவினுடைய விவாதம் ரீசெண்டா நடைபெற்றது. அந்த விவாதத்துல திமுகவுடைய எம்பிக்கள்லாம் ஒண்ணு சேர்ந்துக்கிட்டு பயங்கரமா வந்து பேசிட்டு இருந்தாங்க. குறிப்பா சொல்ல போனா திருச்சி சிவா அவர்கள் எழுந்து பேசும்போது முஸ்லீம்களை வந்து மத்திய அரசு வஞ்சிக்கிறாங்க, ஏமாத்த பாக்குறாங்க, அவங்களுடைய சொத்துக்களை பிடுங்க பாக்குறாங்க, அபகரிக்க பாக்குறாங்க அப்படின்ற மாதிரிலாம் பயங்கரமா பேசிட்டு இருந்தாரு. அது மட்டும் இல்லாம இந்தி மொழியையும் திணிக்க பாக்குறாங்க அப்படின்ற மாதிரி நம்முடைய திமுகவுடைய எம்பி திருச்சி சிவா அவர்கள் பேசியிருந்தார். அவருக்கு
Sir, but I'm sure honorable members, all of us know that Tiruchi Shiva is very good in Hindi film songs.
Yes.
He sings so well. All of us know it.
मैंने सुना है इनके गाने।
But I'm very grateful for Honorable Member Sanjay Singh, who's sitting next to him. When Tiruchi Shiva was searching for Vikas, Sabka, Sabka, Sab, Vikas, he knows it. Sabka Saath, Sabka Vikas. But because Sanjay Singh ji is sitting next to him, he could sort of create an impression that he is no good in Hindi. He sings Hindi film songs. And Sabka Saath ढूंढ रहा
I have
இந்த வீடியோ தான். அதுலயும் இந்தியாவில் பிறந்தவர்கள் இந்தியாவில் இருக்கக்கூடிய அத்துணை மாநிலங்களுக்கும் போவதற்கான அத்துணை உரிமையும் இருக்கு. அதை மீறி நீங்க எப்படி தமிழ்நாடு பக்கம் நீங்க வந்து வாருங்க பார்ப்போம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்றீங்க. நான் வரேன், உங்களால என்ன பண்ண முடியுமோ பண்ணுங்க அப்படின்ற மாதிரி ஆன் the ஸ்பாட்ல நறுக்குன்னு அடிச்சு துவம்சம் பண்ணியிருக்காங்க நிர்மலா சீதாராமன். உங்களுக்கு இரண்டாவது விஷயம், என்ன கொடுமை சரவணா இதெல்லாம் அப்படின்னு சொல்லிட்டு சொல்லக்கூடிய வகையில தான் நடிகர் திலகம் சிவாஜி கணேசன் அவருடைய குடும்பத்துல இந்த சொத்து பிரச்சனை பயங்கரமா வந்து போயிட்டு இருக்கு. ஏற்கனவே உங்களுக்கு தெரியும், சிவாஜி கணேசன் அவருடைய மகள்கள் என்னுடைய சொத்துக்களை, எங்களுக்கு வரக்கூடிய சொத்துக்களை நடிகர் பிரபு அவர்களும் ராம்குமார் அவர்களும் எங்களுடைய அண்ணன்கள் இருவரும் எங்களை ஏமாற்ற பார்க்குறாங்க அப்படின்ற மாதிரி கேஸ் ஃபைல் பண்ணியிருந்தாங்க. அதற்கு பிறகு ஒரு வழியா சமாதானமாகி அந்த கேஸும் வித்ரா செய்யப்பட்டது. அதனுடைய தொடர்ச்சியா பிரபு அவர்கள் கொடுத்திருக்கக்கூடிய ஒரு ஸ்டேட்மெண்ட் பாருங்க, பிரபுக்கு இவ்வளவு சொத்து ஆசையா அப்படின்ற மாதிரி, அண்ணன் என்னடா தம்பி என்னடா அவசரமான உலகத்திலே அப்படின்ற மாதிரி பிரபுக்கு எதிராக திரும்பி இருக்கு. என்ன இஷ்யூ அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, நடிகர் சிவாஜி கணேசனுடைய இரண்டு மகன்கள், ஒன்று பிரபு, இன்னொருத்தர் ராம்குமார். ராம்குமாரினுடைய மகனான துஷ்யந்த் இந்த சக்சஸ், மச்சி, தீர்க்கதரிசி போன்ற படங்கள்ல வந்து நடிச்சிருக்காரு. இப்போ ரீசெண்டா மீன் குளமும் மண்பானையும் அப்படின்ற ஒரு படத்தை இயக்கிட்டு இருக்காரு. அது மட்டும் இல்லாம இன்னொரு திரைப்படத்தையும் இயக்கிறதா சொல்லப்படுது. அந்த திரைப்படத்துக்காக ஜகஜால கில்லாடி அப்படின்ற ஒரு படத்தையும் தயாரிச்சிட்டு இருக்காங்க. இவங்க ஈஷன் ப்ரொடக்ஷன் அப்படின்ற ஒரு நிறுவனத்தையும் நடத்திட்டு வராங்க. இந்த ஒரு படம் தயாரிப்பதற்காக தனபாக்கியம் அப்படின்ற ஒரு நிறுவனத்துக்கிட்ட இருந்து 3 கோடியே 74 லட்சம் ரூபாயை கடனா வாங்கியிருக்காரு. யார் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டீங்கன்னா, சிவாஜி கணேசனுடைய மூத்த மகனான ராம்குமாரின் வாரிசு துஷ்யந்த். இந்த ஒரு கடன் வந்து பாத்தீங்கன்னா குட்டி போட்டு வட்டி போட்டு குட்டி போட்டு 9 கோடியே 39 லட்சமா வந்து மாறி இருக்கு. அதற்கு பிறகு அவங்க வந்து சுப்ரீம் கோர்ட்டை நாடி இருந்தாங்க. தனபாக்கியம் அப்படின்ற நிறுவனம் கடன் கொடுத்தாங்க இல்லைங்களா, அவங்க சுப்ரீம் கோர்ட்டை நாடும் போது இந்த கடன் தொகைக்கு வட்டியோடு சேர்ந்து 9 கோடியே 39 லட்சம் ரூபாயை ராம்குமார் தரப்பு சிவாஜி கணேசனுடைய மூத்த மகன் வந்து கொடுக்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அதிரடியான ஒரு உத்தரவை பிறப்பிச்சிருந்தாங்க. பட் அதற்கு பிறகு ராம்குமார் தரப்பு இன்ன வரைக்கும் அந்த கடனை வந்து செட்டில் பண்ணலை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லப்படுது. அதற்கு பிறகு தனபாக்கியம் நிறுவனம் மறுபடியும் சுப்ரீம் கோர்ட்டுக்கு போறாங்க. இந்த மாதிரி என்னுடைய நீங்க சொன்ன இந்த அமௌண்ட் அவங்க இன்னும் கொடுக்காம இருக்காங்க அப்படின்னு சொல்லிட்டு சொன்னதுக்காக சிவாஜி கணேசனுடைய மிகப்பெரிய ஒரு அடையாளமாக கருதப்படக்கூடிய அன்னை இல்லத்தை ஜப்தி பண்ணணும் அப்படின்ற ஒரு அதிரடியான உத்தரவை பிறப்பிச்சிருந்தாங்க. எப்படி நம்முடைய எம்ஜிஆர் அவர்களுக்கு ராமாபுரம் தோட்டம் போலவோ, ஜெயலலிதா அம்மையார் அவர்களுக்கு போயஸ் கார்டன் போலவோ, கலைஞர் அவர்களுக்கு கோபாலபுரம் போலவோ, சிவாஜி கணேசன் அவர்களுக்கு அன்னை இல்லம் பாரம்பரியமா அவர் சொந்த முயற்சியால தொடர்ந்து பல ஆண்டு உழைப்புகளால கட்டப்பட்ட ஒரு இல்லம். அந்த அன்னை இல்லத்தை ஜப்தி பண்ணணும் அப்படின்ற ஒரு உத்தரவு சிவாஜி கணேசனுடைய குடும்பத்துல மிகப்பெரிய ஒரு இடியா வந்து இறங்கியது. இந்த ஜப்திக்கு எதிராக நடிகர் பிரபு தரப்புல வந்து பார்த்தீங்கன்னா மனு தாக்கல் செய்யப்பட்டு அந்த மனுவின் மீதான விசாரணை ரீசெண்டா வந்து நடைபெற்றது. அந்த மனுவில் என்னுடைய தந்தை சிவாஜி கணேசன் அவர்கள் இந்த சொத்தை எனக்காக எழுதி கொடுத்திருக்காரு, அதனால இந்த சொத்தை நீங்க ஜப்தி பண்ணக்கூடாது, என்னுடைய அண்ணன் வாங்கிய கடன் அவங்க கிட்ட நீங்க வசூல் பண்ணிக்கங்க, எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை, அதனால அன்னை இல்லத்தை ஜப்தி பண்ணக்கூடிய அந்த விஷயத்தை நீங்க ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு அந்த உத்தரவை ரத்து பண்ணணும் அப்படின்னு சொல்லிட்டு சுப்ரீம் கோர்ட்ல போயிட்டு மேல்முறையீடு பண்ணியிருந்தாரு. அந்த வழக்கை விசாரித்த நீதிபதிகள், சரி உங்க அண்ணன் வாங்கின சொத்து கடன் தானே, உங்க அண்ணன் வாங்கின கடனை நீங்க கட்டுங்க, உங்க அண்ணனுக்கும் அந்த வீட்டுல பங்கு இருக்கு இல்லைங்களா, உங்க அண்ணன் வாங்கிய கடத்தை நீங்க கட்டிட்டு அதற்கு பிறகு உங்க அண்ணன் கிட்ட மெதுவா நீங்க வாங்கிக்க அப்படின்னு சொல்லிட்டு நீதிபதி கேட்டதுக்கு, ஐயோ அதெல்லாம் முடியாதுங்க, இந்த இல்லத்துக்கும் அன்னை இல்லத்துக்கும் அவருக்கும் சம்பந்தமே இல்லைங்க, அவர் வாங்கின கடத்தை அவர் தாங்க கட்டணும், எங்கிட்டலாம் காசு இல்லைங்க, அவர் இதே போல பல இடங்கள்ல கடன் வாங்கியிருக்காரு, அதெல்லாம் என்னால ஒரு ரூபா கூட கட்ட முடியாது அப்படின்னு சொல்லிட்டு பிரபு தரப்புல இருந்து நீதிபதிக்கு வந்து விளக்கம் கொடுக்கப்பட்டது. இந்த விளக்கம் சமூக வலைதளங்கள்ல வெளியாகி, என்னடா இது இவ்வளவு கோடிக்கு அதிபதியா இருக்காங்க, அண்ணன் வாங்கிய ஒரு 9 கோடி ரூபாயை கூட திருப்பி கொடுக்க பிரபு அவர்களுக்கு மனசு வரலையே, இத்தனை கோடிக்கு அதிபதியா இருக்காங்க, ஒரு கடத்தை கொடுக்க கூட மனசு வராம இந்த பணத்துக்காகவும் சொத்துக்காகவும் இப்படியெல்லாம் அடிச்சுக்கிறாங்களே அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமானவங்க பிரபு அவர்களுக்கு எதிராகவும் கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. இன்னொரு பக்கம் இதெல்லாமே ஒரு ஸ்ட்ராட்டஜி தாங்க. ஏன் கோர்ட்ல போயிட்டு எனக்கும் அதுக்கும் சம்பந்தம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு சொல்லி அந்த அன்னை இல்லம் ஏற்கனவே பிரபு அவர்கள் பேர்ல இருக்குன்னு சொல்றாரு. அதனால அன்னை இல்லத்தினுடைய அந்த ஜப்தியை வந்து வாபஸ் வாங்குவதற்காகவும் அந்த பணத்தை கொடுத்த பணத்தை வந்து திருப்பி கொடுக்காம அப்படி ஏமாத்துவதற்காகவும் தான் இந்த வேலையெல்லாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்ற மாதிரி எக்கச்சக்கமானவங்க அவங்களுடைய கருத்துக்களை பதிவு பண்ணிட்டு இருக்காங்க. என்னை பொறுத்த வரைக்கும் மேஸ்திரி வேலை செய்யறவங்க, கூலி வேலை செய்யறவங்க கூட அவங்க அண்ணனுக்கு ஏதாவது பிரச்சனை அப்படின்னா ஓடி போய் முதல்ல ஒரு கடன் பிரச்சனையோ இல்லை வேற ஏதாவது பிரச்சனையா இருந்தால் கூட கொடுத்துட்றாங்க. பட் இவ்வளவு கோடிக்கணக்கில் சம்பாதிச்சு வச்சுட்டு இருக்காங்க, ஒரு அண்ணனுக்காக இந்த ஒரு ஹெல்ப்பை கூட பண்ண மாட்டேன்றாங்களே அப்படின்ற ஒரு கேள்வி எனக்குள்ள எழுது. பட் அவங்க வீட்டுக்குள்ள என்ன பிரச்சனை அப்படின்றது நமக்கு தெரியாது. அவங்க அண்ணனுக்கும் தம்பிக்கும் இடையில என்ன மாதிரியான பிரச்சனை அப்படின்றது தெரியல. பட் பொதுவெளியில வந்ததுனால தான் இந்த கருத்தை நம்ம வந்து பதிவு பண்றோம். ஏன்னா இது பொதுவெளியில ஓப்பனா வந்தது, அதனால இந்த கருத்தை வந்து நம்ம பதிவு பண்றோம். இந்த இரண்டு விஷயங்கள் சம்பந்தப்பட்ட உங்களுடைய கருத்துக்களை மறக்காம கமெண்ட் பாக்ஸ்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.